வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ABC agriculture machineries. தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா 1 to 5 மாடு வரலும், 1 to 10 மாடு வரலும் பால் கறவை இயந்திரம் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பால் கறவை இயந்திரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பல்சேட்டர் மாடல், இது மசாஜ் டைப்பு, கையால் எப்படி கறக்கிறோமோ அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நாமளே வந்து மிஷினை கொடுத்துட்டு டெலிவரி கொடுத்துட்டு அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயே வந்து இன்சுலேஷன் நாமளே டெமோவும் ஓட்டி காமிச்சு ஒரு மாடு நாங்கள் கறந்து காமிச்சு மீதி இருக்க எல்லா மாட்டையும் கறக்க வச்சு எல்லா டெமோவுமே கொடுத்துட்டு வந்துடுவோம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இன்பில்டு ஆயில் பம்பு, பம்புக்குள்ளேயே ஆயில் அட்டாச்சபிளாக வந்துடும்.
மொதல் சொன்ன வேண்டாம். மேலே லைட்டாக கீழே
இது வந்து பழைய மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அட்வான்ஸ் நியூ வெர்ஷனு.
விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க. அது மேலேருந்து மேலே சேர்த்து மொத்தமாக கீழே இழுங்க.
என்ன ஆயில் வந்து உள்ளே அட்டாச்சபிளாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா க்ளீனிங் ப்ரஷ்ஷும் கொடுத்துருவோம்.
இல்லை, கீழே இழுங்க மொத்தமாக. வச்சு கீழே அழுத்துங்க.
அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா பம்ப் 1 இயர் வாரண்டி இருக்குது.
ஆ, கீழே கீழே வச்சு அழுத்துங்க.
தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 240 cc cluster unit use பண்ணுறதுனால என்னென்னா உங்களுக்கு வந்து பால் வந்து அடக்காது, அந்த அடக்கிற பிரச்சனை எதுவும் வராது.
ஆ, அழுத்துங்க. இன்னும் கொஞ்சம் அழுத்துங்க. இது எனக்கு செட் ஆகிடும் மாடு.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பண்ணைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாமளே வந்து கைட் பண்ணி இந்த ஃப்ரேம் போட்டு நீங்கள் புதுசாக எந்த மாடு வாங்கிட்டு வந்தாலுமே வந்து இது மாடு உதைக்காத அளவுக்கு இந்த ஃப்ரேம் போட்டிருக்காங்க நம்ம சொன்ன ஐடியாவில். இப்போ என்ன புதுசாக ஒரு மாடு வாங்கிட்டு வரோம் அப்படின்னா வந்து கை கறவையில் கறந்துட்டு மிஷின் கறவைக்கு மாறுறப்ப என்னென்னா நிற்காது. இது மாதிரி ஒரு செட்டப் இருந்தது அப்படின்னா நீங்கள் புது மாடே வாங்கினாலுமே வந்து நீங்கள் அதில் நிறுத்தி கறந்துக்கலாம், கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும்.
இது ரொம்ப கீழே அழுத்துறது அது
தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நேரடியாகவே வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவோம். எல்லா டெமோவும் கொடுத்துட்டு வந்துடுவோம். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொரியர் மூலமும் அனுப்பிச்சு.
இது ஏன் கீழே வருது? கொஞ்சம் உயரமாக இருக்க மாட்டேங்குது கொஞ்சம்.